நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில் அதுவும் ஒரு மூணே முக்கால் சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டில், அதுவும் கிழக்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு நம்ம சேலுக்கு பார்க்குறோம். இந்த வீடு கரெக்டாக பொள்ளாச்சிக்கு வடக்கு சைடில் பொன்னாவரம் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு பார்த்தீங்கன்னா கட்டி கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு வருஷம் இருக்கும். மணலில் கட்டின வீடு. வீடு ஏரியாவும் பார்த்தீங்கன்னா நல்ல நீட்டான ஏரியா. வீட்டோட ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதுவும் பத்துக்கு பதினாறு சைஸ், இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு எட்டு சைஸ் கொடுத்துருக்காங்க. கிச்சனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு எட்டு சைஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அவுட்டர் டாய்லெட் ஃபெசிலிட்டியும் இருக்குது, உள்ள ஒரு டாய்லெட்டும் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தண்ணிக்கு அப்படின்னு போது தண்ணி போர்வெல் வந்துடுது, தண்ணிக்கும் போரும் வந்துடுது. நீட்டான ஒரு அளவான பட்ஜெட்டில் வீடு தேடுறீங்க, அதுவும் பொள்ளாச்சி கொஞ்சம் பக்கமாகவே தேடுறீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாற்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் வீட்டை நேரில் பாருங்கள், வீடு ஏரியா பிடிச்சிருந்தா முடிஞ்ச அளவுக்கு இவங்க சொல்கிற பட்ஜெட்லேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பார்க்கலாம். ஒரு வீட்டை வாங்கி ஒரு சின்ன ஒரு பெயிண்டிங் பண்ணினா ரொம்பவே அருமையாக இருக்கும். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.